ஒவ்வொருத்தரிடமும் ஒவ்வொரு மனிதனிடமும் இரண்டு விதமான குணங்கள் உண்டு. ஒன்று தேவகுணம், இரண்டாவது அசுர குணம். அதை வேற்றுப்படி சொல்ல வேண்டுமென்றால் நல்ல குணம், கெட்ட குணம், good and bad, bad and ugly, அதுபோல. இதைத்தான் தேவர்கள் என்றும் அசுரர்கள் என்றும் மனிதர்களை புராண பதைப்படி, மித்தாலஜி என்றால் எல்லாம் கதைதான், அது அதுக்கும் உண்மைக்கும் சம்பந்தம் இல்லை. மித்தாலஜி அதுபடி அசுரர்கள் தேவர்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், எல்லோருமே மனிதர்கள்தான். இரண்டு குணங்களும் ஒவ்வொரு இடத்திலும் இருக்கிறது. இதில் அசுரன், பல அசுரர்கள் இருந்துள்ளார்கள். எல்லாமே கதைதான், ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதில்தான் ஒருவன் நரகாசுரன். அதை பற்றி பல கதைகள் உண்டு. அவனுக்கு வண்டி வண்டியாக சோறு கொடுக்கணும், சாப்பிட வைக்கணும். ஏன்னா அவனுடைய அசுர குணம் சாதாரணமாக அவனுக்கு பசி போகாது. அதனால் வண்டி வண்டி வண்டியாக கொண்டாந்து கொடுக்கணும். யார் கொண்டாந்து கொடுக்கணும்? அந்த பேய்கள் தான். அந்த காலத்தில் பேய் நம்பிக்கை உண்டு. பேய்கள் கொண்டாந்து சாப்பாடு கொடுக்கணும், அது சாப்பிட்டு தூங்கிடும். இதுதான் அந்த அசுர குணம். இந்த அசுரர்களுக்கும் அதில் இருக்கக்கூடிய ஒருவன் தான் நரகாசுரன். நர என்றாலே மனிதன்தான் நரகாசுரன். மனிதரிலே கெட்ட குணம் உள்ளவன் தான் நரகாசுரன். அசுர குணம் கொண்ட ஒரு நரன் மனிதன்தான். அவனை துன்பப்படுத்தினான். யாரை துன்பப்படுத்தினான் என்றால் தேவர்களை. அவர்களெல்லாம் தேவலோகத்தில் இருப்பார்கள், இவர்களெல்லாம் நரகலோகத்தில் இருப்பார்கள் அசுரர்கள். இரண்டுக்கும் சண்டை. அதுக்கு சாட்சியாக இருந்தவர் விஷ்ணு, விஷ்ணு பகவான். இதெல்லாம் கற்பனைத்தான், நிஜமாக விஷ்ணு என்று யாரும் இல்லை, மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். எல்லோரிடம், எல்லோரும் என்றால் எல்லா தேவர்களும் முறையிடுகிறார்கள்.
அசுரர்கள் எங்களை துன்பப்படுத்துகிறார்கள், சண்டைக்கு வருகிறார்கள், அவனை அழிக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது நரகாசுரன் வதம் செய்கிறார். யார்? விஷ்ணு போய் அவனை வதம் செய்து கொன்று விடுகிறார். அப்பொழுது அவன் கடைசியாக உயிர் விடும் நிலையில் கேட்கிறான், பெருமானே, என்னுடைய இறந்த தினத்தை நீங்கள் எல்லோரும் கொண்டாட வேண்டும், எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும். இறந்தவர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு முறைதான். எல்லோரும் எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும், சீயக்காய் போட்டு சுத்தம் பண்ண வேண்டும், புதிய ஆடைகளை அணிவிக்க வேண்டும், அணிந்து கொள்ள வேண்டும், இனிப்பு பலகாரங்களை சாப்பிட வேண்டும், மற்றவர்களுக்கும் அதை கொடுக்க வேண்டும். இப்படி அவன் வேண்டிக் கொண்டான் நரகாசுரன். இதைத்தான் தீபாவளி பண்டிகை என்று இந்தியாவிலே, குறிப்பாக வட மாநிலங்களிலே கொண்டாடப்படுகிறது. அது தமிழ்நாட்டிற்கும் பரவி வந்துவிட்டது. இப்பொழுது எங்கெல்லாம் இந்துக்கள் வாழ்கிறார்களோ உலகத்தில், அவர்கள் எல்லோரும் இதை கொண்டாடுகிறார்கள். கதைப்படித்தான். உண்மையிலே அசுரர்கள் இல்லை, தேவர்கள் இல்லை, எல்லாமே மனிதர்களிடம் இருக்கக்கூடிய இரண்டு குணங்கள், தேஜஸ்வி குணம் என்று சொல்வார்கள் நல்ல குணத்தை. எனவே இதெல்லாம் கதைதான். ஆனால் சமணர்கள் அவர்கள் கொண்டாடுகிறார்கள். மகாவீரர் அவரை வைத்து கொண்டாடுகிறார்கள். அவர்கள் வெள்ளை உடை அணிந்து கொள்வார்கள், அவர்களும் கொண்டாடுவார்கள். இப்படித்தான் இந்த இரண்டையும் இணைத்து சமணர்கள் பார்ப்பார்கள். அந்த இந்துக்களும் அப்படித்தான் அதை எடுத்துக்கொள்வார்கள். இப்படித்தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல பண்டிகைகள் எல்லாமே கதையினால் கதைகளால் உருவாக்கப்பட்டது தான். எல்லா பண்டிகையும் ஒரு பத்தோ பதினைந்து பண்டிகைகள் இருக்கிறது, எல்லாமே அவர்கள் உருவாக்கிய பண்டிகைகள் தான். அதை நீங்கள் ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டும். உண்மையிலேயே தீப ஒளி ஏற்றுவது என்பது ஆதி காலத்திலிருந்தே வருகிறது. ஏனென்றால் தற்பொழுது மின்சாரம் இருக்கிறது, பட்டாசு இருக்கிறது, கொண்டாடுகிறார்கள். அவர்களெல்லாம் கிராமத்தில் வாழ்ந்தவர்கள். அவர்களுக்கு எந்த விதமான வசதி வாய்ப்புகளும் கிடையாது. ஆதலினால் அவர் எப்பொழுதுமே இரவு நேரம் வந்துவிட்டால் ஒரு தீபத்தை ஏற்றிக்கொள்வார்கள். அது இப்பொழுது அது பண்டிகையாக மாறி தீபா ஒளி, தீபம் ப்ளஸ் ஒளி தான் தீபா ஒளி.
அது யாருக்கும் தெரியாது, சிலருக்கு மட்டுமே அது தெரியும். தீபம் ப்ளஸ் ஒளி தீபாவளி. தற்பொழுது உலகமெங்கிலும் இருக்கக்கூடிய இந்துக்கள் கொண்டாடுகிறார்கள். அதில் உள்ள உண்மையான விஷயம் நான் சொன்னதுதான். இதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காணொலியையே செய்கிறேன். பல காணொலிகள் இது போல விழிப்புணர்வு பகுதி தான். இந்த பதிவெல்லாம் விழிப்புணர்வு தான். மூட நம்பிக்கைகளை வைத்துக்கொண்டு வாழும் மக்களிடையே ஒரு விழிப்புணர்வு கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காணொளி. எப்படி தீபாவளி வந்தது, தீபம் ப்ளஸ் ஒளி தீப ஒளி எப்படி அது நரகாசுரன் கதையை வைத்து என்று இந்துக்கள் கொண்டாடுகிறார்கள். இந்துக்கள் தமிழ்நாட்டில் இல்லையா என்றால் இல்லை, இவர்களெல்லாம் தமிழர்கள். ஆதி காலத்திலிருந்தே மரபணுவை எடுத்துக்கொண்டு பார்த்தால் இவர்கள் வேறு, அவர்கள் வேறு. தமிழர்கள் இப்பொழுதும் வேறு. அவர்களெல்லாம் உழைப்பாளிகள். அவர்களுக்கு மந்திரம் தெரியாது, தந்திரம் தெரியாது, சூழ்ச்சி தெரியாது. உழைப்பாளிகள். வயலிலே உழைப்பார்கள், நாற்று நடுவார்கள், அறுவடை செய்வார்கள், சூரியனுக்கு நன்றி சொல்வார்கள். அதுதான் பொங்கல். இது இந்துக்களின் பண்டிகையும் எடுத்துக்கொள்வார்கள். ஆனால் முக்கியமாக இது தமிழர்களின் பண்டிகை என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். நாளைக்கு தீபாவளி. அதனால்தான் அதை பற்றி தற்பொழுது நான் இந்த இரவிலேயே அதை நான் அதை பற்றி பேசுகிறேன்.